திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே அறம்பொருள் இன்பமிவை. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் விதைக்கும் விதத்தில் உணர்ந்தருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் விதைக்கும் விதத்தில் அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் விதைக்கும் விதத்தில் உணர்ந்தருளே. கருணைகை சரஸ்வதியே கல்விக்குரிய ராணி வேலை துகிழ்வாணி கருணைகை சரஸ்வதியே. இயல் இசை நாடக தமிழெனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும் அயன் திருநாவிலும் அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும் அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவளே. நிறைந்திருப்பவளே நீடு தந்த வேலை பாடு பத பொருளே. நிறைந்திருப்பவளே நீடு தந்த வேலை பாடு பத பொருளே. அருள்மிகை சரஸ்வதியே கல்விக்குரிய ராணி வேலை துகிழ்வாணி அருள்மிகை சரஸ்வதியே.
அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது ஆசானான டி எம் பாலமுருகன் அவர்களின் பொற்பாதம் பணிந்து என் பணியை துவங்குகின்றேன். முருகா முகுந்தமாள் முருகா, முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பிருந்தவன் முருகனே, செந்தில் முதல்வனே, மாயவன் மருகனே, ஒரு கை முகன் தம்பியே, உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியை வாழ் இக்குறிஞ்சிலுள்ள கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்தார். நம்பிக்கை மகளாய் பிறப்பெடுக்க வைத்து நற்தமிழ் மொழியாய் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களின் உள்ளத்திலும் வள்ளி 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 என பெயர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சிலுள்ள கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யார் நகைக்காத வண்ணம் வள்ளி என பெயருக்கு தகுந்தாற்போல் பெரியவர் முதல் என்னில் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்தபடி வேலவா உன் பாதம் தொட்டு என் பணியை தூங்குகின்றேன் சுவாமி.
உங்கள் முன் வழியை நடிக்கும் மதுரை மீனாட்சி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக கிராமத்தின் சார்பாக கொண்டாடி எடுத்துக் கொடுக்கப்படுகிறார்கள்.
பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தியதற்கு நன்றி. நன்றி கடந்த வணக்கம். நன்றி. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மகிழ் மீது முருகையனே. முருகா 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 முருகா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. எனையாளும் திருமானே எழுவேலவா, ஆளும் ஆண்டவனே நீதானையா முருகா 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 முருகா. உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் மூடும் செய்து கருதி திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் மூடும் செய்து கருகிட திருவருள் புரிவாய். உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா முருகா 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 முருகா. உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா முருகா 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 முருகா. கம் நன்றி நன்றி. கைதட்டி ஒரு சில உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம் நன்றி. கந்தனை பணிந்து காரியம் துவங்கி இருந்தால் காவிய கதாநாயகியா அந்த திரிபுர சுந்தரியாய் அவதரித்து காளியாகும் நீலியாகும் திரு சூழியாகவும் இருக்கும் அந்த மீனாட்சி அருளை பெறுவோமா. எப்பேற்பட்டவள் மீனாட்சி அப்படின்னா வலது காலம் முன்னாடி வச்சுதான் நிப்பாள் அம்மா. ஏன் என்ன காரணம் அப்படின்னா கூப்பிட்ட குரலுக்கு பக்தர்கள் கூப்பிடக்கூடிய குரலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஆயத்தமாகி வலது காலம் முன்னாடி வச்சுதான் நிப்பாளாம். எத்தனையோ பறவைகள் இருக்க கிளியை மட்டும் தன் தோள்பட்டையில வச்சிருக்க என்ன காரணம் அப்படின்னா கிளி மட்டும்தான் சொன்னதையே சொல்லுமா. அப்ப பக்தர்கள் வேண்டக்கூடியத மீனாட்சியின் காதுல கிளியாகப்பட்டது சொல்லிக்கிட்டே இருக்குமா. அதை கேட்டாங்களே நிறைவேற்றிட்டியா, அதை கேட்டாங்களே நிறைவேற்றியா, மீனாட்சி காதுல கிளியாகப்பட்டது சொல்லிக்கிட்டே இருக்குமா. அம்மா மட்டும் அறுபத்தி நான்கு ஆய கலைகளையும் கற்கல, அம்மா வச்சிருக்க அந்த கிளி கூட அறுபத்தி நான்கு ஆய கலைகளையும் கற்றதா. அப்பேற்பட்ட மீனாட்சி நம்மளுக்கு எல்லாம் பரிபூரணமா வேணும் இல்லையா? பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனார் சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி, ஊரோரம் ஊருக்குள்ள அவ தாடி தெருக்குள்ள பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி. பாண்டியனார் சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி. போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு. பழமேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத மீனாட்சி பழமேடான பாதையெல்லாம் கடந்தாரு. மாறி போற மல்லு கண்ண புரிஞ்சாரு. மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி. பாண்டியனார் சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி. போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு. பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. வீராதி வீரமுள்ள ராசாதிராசனுக்கு பூமால போடும் இது திருநாள். ஒரு பூந்தேரு பூட்டி வரும் பெருநாள். மாறாத அன்பு வச்ச மகராசி மறையாத என்ன கொண்ட மீனாட்சி. ஊரோடும் தேரோடும் உறவாடும் மறுகாட்சி நினைச்சத முடிப்பா பாரு தடுக்கிற மனுஷன் யாரு? பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி. பாண்டியனார் சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி. ஊரோர ஊருக்குள்ள அவ வந்தாடி தெருக்குள்ள பூமால தோள் மீது போட. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி. பாண்டியன சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி. ஊரோர ஊருக்குள்ள அவ வந்தாடி தெருக்குள்ள பூமால தோள் மீது போட. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி. பாண்டியன சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி. மழை பெஞ்சு கொஞ்சம் மாதிரி இருக்கு. நன்றி. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி. நன்றி கடந்த வணக்கம். நன்றி நன்றி நன்றி.
ஹலோ.
ஏடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே. ஏடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட இருமுறை கூறிடும் அறநெறி போட எழுத ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவர் நமக்கென்று உள்ளதே வழங்கிவிட்டார், நமக்கென்று உள்ளதே வழங்கிவிட்டார். தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை, சிவனின்றி எதுவுமே நடப்பதில்லை. அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் வாடிய தேவாரமே. இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, புவியில் அனைவரும் அறிந்திடவே அதை செவிழும் சோழனே பெருங்குளமே.
செபிடும் சோழனே பெருங்குளமே, அதை பாட வந்தேன் முத்துமாரி எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கோபோட எடுதந்தான தில்லையிலே. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி. என்ன யோசிச்சு யோசிச்சு கைத்தட்டுறீங்களே என்ன? இருக்கட்டும், நல்லா ரசிக்கிறீங்க, ஆனா யோசிச்சு யோசிச்சு கைத்தட்டுறீங்க, இருக்கட்டும். முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை இப்படி ஐவர் நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜ், தாயார் பெயர் ரங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன்பிறவாத சகோதரர் ஏழு பேர். ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நல்லா வருத்தம். அப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும் போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்துல பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார். பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் உயிர் தோழி ஒருத்தி வந்திருக்கா. அதை விட பேரழகி ஒருத்தி வரப்போறா. அவளை பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் அவளோட அழகுல தொப்புக்கிட்டீன்னு விழுந்துருவீங்க. ஆமா, அவ்வளவு ஒரு பேரழகு. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகி. அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தங்களா என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லல. யார் நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, ஆறு முகனை, குகனை, பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனான்றாரு, காட்சி தருவனான்றாரு. இருந்தாலும் மனசை எப்படி ஆறுதல் படுத்திக் கொண்டு எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போது பாடிட்டு இருக்கும் போது இந்த கூட்டத்துல என்ன எங்கேயாச்சும் இருந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவருக்காக.
ஆமா ஆமா. ஆ.
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லாம் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை என்னை எல்லாம் வேறு யார் அறிவார்? பாவையின் பதம் காண நாணமா, பாவையின் பதம் காண நாணமா, உந்தன் பாட்டுக்கு நானாட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நானாட வேண்டாமா, மாணவா வேலவா மாயவா சண்முகா மறு நாதத்திலே தலைவன் புகழ் கேட்டே அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன்.
நாதத்திலே தலைவன் புகழ் கேட்டே அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, ஒரு ஓரத்திலே நின்று கல்வனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கல்வனை போல், மாணவா வேலவா மாயவா சண்முகா மறு. நன்றி. கைதட்டி உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். நன்றி நன்றி நன்றி. இந்த காலத்துல கஷ்டம் அப்படின்னு வந்தாலே முதல்ல கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, கலியுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் கேட்போம். ஏன் அப்படி, என்ன காரணம் அப்படின்னா, இல்லாத அட்டுழியெல்லாம் இங்கெல்லாம் நடக்குது, அராஜகம்லாம் இங்கெல்லாம் நடக்குது. அப்ப அப்படிலாம் நடக்கும்போது என்ன கேட்க தோணும்? கடவுளா இருக்காரு அந்த உலகத்துல அப்படின்னு சொல்லி கேட்க தோணும். அப்ப உண்மையா நடக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திருச்செந்தூர்ல சூரசம்காரம் நடக்கும் இல்லையா, அதுக்கு முதல் நாள் போய் சூரசம்காரம் நடக்கிறதுக்கு முதல் நாள் போய் முருகப்பெருமான் வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட போய் வேல் வாங்குவார்.
ஆமா.
என்ன மரபு அப்படின்னா, சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்காரம் என்பது மரபு. அப்ப அஞ்சாறு நாளா மனுஷன் போரோட ஒப்புல ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப அந்த வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட போய் வேலை வாங்கினதுக்கு அப்புறம் தான் சூரசம்காரம் நடக்கும் இல்லையா? எந்த பதிஷ்டமும் இல்லாம தான் வேல் வாங்க போவாரு. ஆனா வேலை வாங்கினதுக்கு அப்புறம் முருகப்பெருமானோட செப்பு திருமேனியாகப்பட்டது வேர்த்து ஒழுகுமா. அது மூலவர் சிலையா இருந்தா பரவாயில்ல, பிரதிஷ்டை பண்ணது அதனால அந்த சிலை அப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஆனா உற்சவர் சிலை வருட வருட வேலை வாங்கினதுக்கு அப்புறம் வேர்த்து ஒழுகுமா. இதை விட என்ன வேணும்? கலியுகத்துல ஒரு தெய்வம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா எந்த காரியம் செஞ்சாலும் எந்த வேலை செஞ்சாலும் கடவுள் சாட்சியா இருப்பாரு அப்படின்னு சொல்லி கொஞ்சமாச்சும் கடவுளுக்கு பயந்து நடந்துக்கணும். அதான் வாங்குற காசு உடம்புல ஒட்டும் இருக்கு இல்லையா? ரெண்டு பேர் இருந்தாலும் அந்த தொழில் தான் பார்க்கணும், ஆயிரம் பேர் இருந்தாலும் அந்த தொழில் தான் பார்க்கணும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே சம்பளம் தானே கொடுக்குறாங்க. அதனால அந்த கலியுக வரதனை, அந்த கார்த்திகேயனை நான் எப்படிலாம் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். இரவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது நாத விளைய இது அடிமையான மனதோ, நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்தது அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி கூறுவே உன்னை சேர்கிறேன் இன்று உந்தன் கையே. எந்த நாவல் தீருமா உந்தன் பாத பூஜையே, எந்த ஜீவன் கூடுமா உந்தன் நாத வேள்வியே. எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீ வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளம் நான். நான் பாட நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்தது நீ, நாளும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்தது நீ. வீணை தன்னதே கையில் ஏற்றிடும் ஞானவள்ளியே நீ, வெள்ளை தாமரை பூவில் மேவியே ஆளும் செல்வியே நீ. எங்கள் வாக்கு மேடையில் நின்று ஆடும் வேணியே, எங்கள் நாளும் மேன்மையே என்னை ஏற்றும் ஏணியே. அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம். நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவே இன்று உதயமாகி வருது, உனது நாத விளைய இது அடிமையான மனதும். நீதானே நான் தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். அண்ணே, நீங்களே எத்தனை வயசுல காதலிச்சீங்க? நன்றி நன்றி. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம்.